இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று பொறாமையின் ஆவிக்கு எச்சரிக்கையாக இருப்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். சவுல் இஸ்ரவேலின் இராணுவ தளபதியாக கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவன் தைரியம் இல்லாதவனாகவும் கூச்ச சுவாபம் உள்ளவனாகவும் இருந்தான். இஸ்ரவேல் ஜனங்களில் அவனை பார்க்கிலும் சௌந்தரியவான் இல்லை, எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்கு கீழாய் இருக்கத்தக்க உயரம் உள்ளவனாயிருந்தான் என்று சவுலை பற்றி ஒன்னு சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ஆவியானவர் சவுல் மீது வல்லமையாக வந்து இறங்கினதால் அவன் தீர்க்க தரிசனம் உரைத்தான் என்று பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது கீசின் குமாரனுக்கு வந்தது என்ன, சவுலும் தீர்க்க தரிசிகளில் ஒருவனோ என்று அடுத்த வசனத்தில் ஜனங்களை கேட்க வைத்தது. அவன் தீர்க்க தரிசனம் சொல்லி முடிந்த பின்பு மேடையின் மேல் வந்தான் என்று பதிமூன்றாவது வசனம் நமக்கு கூறுகிறது. சிறிது நேரம் கழித்து உயரமான அழகான மனிதனான சவுல் இஸ்ரவேல் மக்களுக்கு தன்னை காட்ட வெட்கப்பட்டு தளவாடங்களில் இருக்கிற இடத்திலே ஒளிந்து கொண்டிருந்தான் என்று இருபத்தி இரண்டாவது வசனத்தில் காண்கிறோம். சவுலின் ஆரம்பம் அவன் ஒரு கூச்ச சுவாபம் உள்ளவன் என்றும் தாழ்மை உள்ளவன் என்பதையும் பற்றி நமக்கு கற்பிக்கிறது. ஆனால் அவன் பெலிஸ்தியர்கள், அம்மோனியர்கள் மற்றும் அமலேக்கியர்கள் மீது போரில் வெற்றி பெற ஆரம்பித்த பிறகு என்ன நடந்தது? வெற்றியை எப்படி கையாள்வது என்று சவுலுக்கு தெரியவில்லை. ஒரு தாழ்மையான தொடக்கத்தை கொண்டிருந்த சவுல் இஸ்ரவேலின் எதிரிகள் மீது கர்த்தர் கொடுத்த வெற்றிகளின் காரணமாக இப்போது ஒரு பெருமையான இருதயம் உள்ளவனாய் மாறினான். இப்போது இஸ்ரவேல் மக்களுக்கு கோலியாத் மூலம் ஒரு சவால் விடுக்கப்பட்டது. இதே ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். இஸ்ரவேலரும் பெலிஸ்தரும் ஒருவருக்கு எதிராக ஒருவர் அணிவகுத்து நின்றார்கள் என்று பதிவு செய்கிறது. இஸ்ரவேலர்கள் அனைவரும் கோலியாத்தை கண்டபோது அவனை விட்டு ஓடி போனார்கள். கர்த்தர் தாவீதுடன் எப்படி இருந்தார் என்பதையும் கோலியாத்தை கொல்ல தாவீதுக்கு அவர் எப்படி உதவினார் என்பதையும் இப்போது நாம் அனைவரும் நன்கு அறிவோம். ஞாயிறு பள்ளி குழந்தைகளுக்கு கூட இந்த கதை நன்றாக தெரியும். இஸ்ரவேல் பெண்கள் சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று தாவீதை புகழ்ந்து பாடிய போதுதான் தாவீதுக்கு பிரச்சனைகள் தொடங்கின. அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாயிருந்தது. அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்தான் என்று ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் கூறுகிறது. அந்த நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான் என்று ஒன்பதாவது வசனம் கூறுகிறது. இப்போது இஸ்ரவேலின் விவகாரங்களை பார்ப்பதற்கு பதிலாக சவுல் தாவீதை கொல்வதற்காக துரத்தத் தொடங்கினான். இஸ்ரவேலை பாதுகாக்கவும் வழிநடத்தவும் கர்த்தர் சவுலுக்கு கொடுத்த தரிசனத்தின் மேல் கவனம் செலுத்த விடாமல் பொறாமையின் ஆவி சவுலை மேற்கொண்டது. இது தாவீதை கொல்லும்படி பழிவாங்கும் எண்ணத்துடன் அவனை துரத்தியது. அப்படியானால் இன்று என் தியானத்தின் மைய கருத்து என்ன? நீதிமொழிகள் இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். வெள்ளிக்கு குகையும் பொன்னுக்கு புடமும் சோதனை, மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே சோதனை. சவுல் தான் புகழ்ந்து பேசப்பட்ட போது அந்த பாராட்டுகளை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டான். அந்த புகழ்ச்சி தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட போதோ பொறாமையானது கர்த்தர் அவனுக்கு கொடுத்த தரிசனத்தை காணாதபடிக்கு அவனை குருடாக்கி விட்டது. சவுலின் வீழ்ச்சிக்கு காரணம் பொறாமையின் ஆவியே தவிர வேறொன்றுமில்லை. பெருமையும் பொல்லாதவனுமான சாத்தான் பொறாமையை பயன்படுத்தி கர்த்தருடைய ஊழியர்களில் பலரை வீழ்த்துகிறான். இன்று ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் எழுதியுள்ளபடி, பெருமை உள்ளவர்களை கர்த்தர் எதிர்க்கிறார், ஆனால் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுவோம். சற்றே சிந்தியுங்கள். நாளை சந்திப்போம். ஆமேன்.